இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் வெளியே நிப்பாட்டிக்கலாம். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வாடகை வந்து பத்தாயிரரூவா. தனி வீடு. வீடு வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தபால் தந்தி நகர் பக்கத்தில் வரும். மதுரை தபால் தந்தி நகர். அட்வான்ஸ் வந்து அஞ்சு மாதம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.